ஹலோ ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம கத்திரிக்காய் கார சட்னி தான் செய்ய போகிறோம். கத்திரிக்காய் இந்த மாதிரி நறுக்கிட்டு எண்ணெய் ஊற்றி இந்த மாதிரி கத்திரிக்காயை நல்லா முதல்ல வதக்கிடணும். ஏன்னா கத்திரிக்காய் எந்த அளவுக்கு வதங்குதோ அந்தளவுக்கு சட்னி டேஸ்ட்டாக இருக்கும். அதுக்கு பிறகு கத்திரிக்காயை கொஞ்சம் வதங்கினதுக்கப்புறம் வெங்காயம் போடணும். வெங்காயத்தையும் போட்டு அதுவும் நல்லா நம்ம வெங்காய சட்னிக்கு வதக்குற மாதிரியே அதையும் வதக்கணும். வதக்கிட்டு அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா பச்சை மிளகா, தக்காளி இதெல்லாமும் போட்டு நல்லா வதக்கணும். இன்னும் கொஞ்சம் நமக்கு இது எண்ணெய் தேவைன்னா ஊற்றிக்கலாம். ஊற்றிட்டு வதக்கிட்டு இதுலேயே வந்து கொஞ்சம் கருவேப்பிலையும் போட்டுக்கணும். கருவேப்பிலை போட்டாலும் நல்லா வாசமாக இருக்கும். கொஞ்சம் பொட்டுக்கடலை இதெல்லாம் போட்டு நல்லா வதக்கிடணும். வதக்கிட்டு நல்லா ஆற விட்டுட்டு மிக்சியில் போட்டு உப்பு சேர்த்து அரைச்சிடணும். அரைச்சிட்டு திரும்ப கடாயில் வந்து எண்ணெய் ஊற்றி கடுகு, உளுத்தம் பருப்பு போட்டு கருவேப்பிலை போட்டு தாளிச்சிட்டு இந்த சட்னியையும் அதிலேயே எடுத்து ஊற்றிட்டிங்கன்னா நல்லா கொல கொலன்னு ஒரு கெட்டியான சட்னி கிடைக்கும். பெருங்காயத்தூள் இதுக்கு ரொம்ப மஸ்ட்டு. இது மாதிரி ட்ரை பண்ணுங்கள், சூப்பராக இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். Thank you friends.